அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை கடன் தீர்ப்பதற்கு ஒரு உகந்த நாளாகவே கருதப்படுது. இந்த அன்னைக்கு கைப்பிடி கல்லுப்பு வச்சு எந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து காலையிலேயே போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலனடையுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணை கையில் எழுதின 3 மணி நேரத்திலேயே என்னுடைய தோழி ஒருத்தங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வந்து திடீர் பணவரவாக கிடைச்சிதுங்க. அந்த மாதிரி ஒரு மிராக்கிள் கொடுத்த ஒரு நம்பர் அப்படின்னே சொல்லலாம். என்ன நம்பர், அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத முறை குறித்தும் நான் மதியம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது இந்த நாளில் தான் செய்யணும், இந்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்றல எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால எப்போ வேணால் செய்யலாம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். நான் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனுபவம் உண்மையாகவே அதில் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதனால் அதை பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை மாசி மகம் வந்து வருதுங்க. இந்த மாசி மாதம் அப்படிங்கிறதே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவே கருதப்படுது. இந்த மாதத்துல சிவபெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சக்தி வழிபாடு எல்லாமே வந்துட்டு செய்யலாங்க. முருகப்பெருமான் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை தன் தந்தையாகிய சிவபெருமானுக்கு உணர்த்திய இந்த நாளும் பார்த்தீங்கன்னா மாசி மகம் அப்படின்னே சொல்லலாம். அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா அப்படின்னு பேர் வாங்கினதும் இந்த நாள் தாங்க. மேலும் பெருமாளானவர் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த நாளுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகத்தையே சொல்லலாம். மேலும் பார்வதி தாயார் ஒரு சங்கா இந்த பூமியில அவதரிச்ச நாளும் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது தக்ஷன் மகாராஜாவும் அவருடைய மனைவியும் குழந்தை இல்லாம ரொம்பவும் கஷ்டப்பட்டதாகவும், அப்ப வந்துட்டு ஒரு நீர்நிலையில சென்று நீராடலாம்னு போகும்போது அங்கிருந்த தாமரை பூவுல சங்கு வடிவத்துல ஒரு குழந்தை இருந்ததாகவும், அதுதான் வந்து தாட்சாயணி அப்படின்னு பெயருள்ள நம்முடைய பார்வதி தாயாரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அன்றிலிருந்து தான் வந்து தக்ஷன் மகள் தாட்சாயணியா வந்து அன்னை வந்து வளர்ந்து வந்தாங்க. அந்த நாளும் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம் தான், அதாவது அன்னை அவதரித்த நாள்னு பார்க்கும்போது. மேலும் இது போல தெய்வ காரியங்களுக்கு மட்டும் இல்லாம பித்ரு வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகவும் இந்த மாசி மகம் வந்து கருதப்படுதுங்க. எப்பவுமே பித்ரு வழிபாடு, முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்துல தான் பண்ணுவோம். ஆனா பௌர்ணமி தினத்துல பண்றோம் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டா அது இந்த மாசி மகத்துல தான். நீங்க மற்ற நாட்கள்ல முன்னோர் வழிபாடு செய்யலினாலும் இந்த நாள்ல செய்யும்போது அவங்களுடைய முழு ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் குழந்தை பேர் இல்லாம கஷ்டப்படுறவங்க அந்த நாள்ல அவங்களுடைய முன்னோரை நினைச்சு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செஞ்சாங்கன்னா கட்டாயம் வந்து குழந்தை பேரு கிடைக்கும். அப்படிப்பட்ட மாசி மகம் குறித்த சிறப்பான ஒரு பதிவு தான் இந்த வீடியோவில் வந்து நீங்க பார்க்க போறீங்க. ஒரு சில மாதங்கள்ல வரும் நட்சத்திரங்களும் திதிகளும் தனி சிறப்பு பெற்றுள்ளது. அதே போலதான் பௌர்ணமிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வந்தாலும் ஒரு சில மாதங்கள்ல வரும் பௌர்ணமி தான் விசேஷமானது. அந்த வகையில பார்க்கும்போது மாசி மாதம் வரக்கூடிய முக்கிய விசேஷங்கள்ல மாசி மகம் மற்றும் மாசி பௌர்ணமி அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து அடங்குங்க. மாசி மாதம் மகம் நட்சத்திரம் வரும் நாள் அன்றுதான் பௌர்ணமி திதியும் தோன்றும். எனவே இந்த ரெண்டு விசேஷங்களுமே ஒரே நாள்ல ஏற்படும். 2024 மாசி மாதம் மக நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவுல தொடங்கி பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11 மணி வரைக்கும் நீடிக்குது. ஆனா பௌர்ணமி திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி மாலை 4:54 அப்படிங்கும்போது துவங்கி பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மாலை 6:51 வரைக்கும் இருக்கு. அதாவது மாசி மகம் அப்படிங்கிறத நம்ம எப்ப சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து இருக்கக்கூடியதை தான் சொல்லணும். என்னதான் இந்த மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் முதல் நாளே, அதாவது 23ஆம் தேதி ஆரம்பிக்குது அப்படின்னாலும் ஒரு சில சாஸ்திர சம்பிரதாயத்தின்படி சூரிய உதயத்தின் போது எந்த நட்சத்திரம் திதி இருக்கோ அன்றைய நாள் முழுவதும் அந்த திதி இருக்கிற மாதிரி கணக்கு எடுத்துக்கணும். அந்த நாளில் தான் நம்ம வந்துட்டு இந்த வழிபாடு செய்யறது, பித்ருக்கடன் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு செய்யணும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தான் மாசி மகம் மற்றும் மாசி மாத பௌர்ணமி ரெண்டுமே சேர்ந்து வரதா அர்த்தம். உடனே நிறைய பேருக்கு வந்துட்டு சந்தேகம் வரும், அதாவது மாசி மகாமகம் அப்படின்னு சொல்லுவோமே அது இந்த தடவை தானா அப்படின்னுட்டு. அந்த மாதிரி கிடையாதுங்க. மாசி மகம் அப்படிங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை வரும் நிகழ்வு. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்துல சந்திர பகவான் மகர நட்சத்திரத்துல உதிக்கிறத தான் மாசி மகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மகாமகம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் நிகழ்வு. குரு பகவானானவர் கும்பராசியில சஞ்சரிக்கும் காலத்துல மாசி மாதத்துல மகம் நட்சத்திரம் வரும் இல்லையா, அந்த நாளை தான் வந்துட்டு மாசி மகாமகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரி, இந்த மாசி மகம் என்னைக்கு வருது, எந்த டைமு, ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த நாள்ல நம்ம அவசியம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்க ஊர்ல ஆறு, குளம், ஏரி இது மாதிரி நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா காலையிலேயே அங்கே சென்று நீங்க நீராடி வருவது நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 7 7 தலைமுறையில் நீங்கள் செஞ்ச பாவங்கள் அனைத்தும் வந்து விலகும். ஏன் அந்த அன்னைக்கு நீர்நிலையில சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல உள்ள அத்தனை நதிகளும் எல்லா நதிகள்லையுமே வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கங்கை அப்படிங்கிறது கங்கா நதியில மட்டும் இல்லாம அவங்க காவிரியிலையும் கலந்துருப்பாங்களாம். யமுனா, கோதாவரி, கிருஷ்ணா இது போல என்னென்ன ஆறுகள் உள்ளதோ அந்த அத்தனை ஆறுகளும் பார்த்தீங்கன்னா ஒரே நீர்நிலையை, அதாவது ஒன்றாய் வந்து சங்கமிப்பாங்களாமா. நீங்க எந்த நீர்நிலையில குளிச்சாலும் அந்த நீர்நிலையில இத்தனை நீர் தெய்வங்களும் வந்து இருப்பாங்களாம். அதனால அன்னைக்கு ஒரு நாள் நம்ம தண்ணீர்ல மூழ்கி வழிபட்டோம் அப்படின்னாவே நம்முடைய கர்ம வினைகள் அத்தனையும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, ஏரி, குளம், கடல் இதெல்லாம் இருக்கிறவங்க அந்த மாதிரி போயிட்டு குளிச்சுக்கலாம். எங்க ஊர்ல இந்த மாதிரி நீர்நிலைகளே இல்லை அப்படிங்கிறவங்களாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற் சொன்ன அந்த ஆறுகளுடைய பெயர்களை எல்லாம் நீங்க வந்துட்டு உங்க வீட்டில் குளிப்பீங்க இல்லையா, அந்த சமயத்திலேயே வந்துட்டு நீங்க சொல்லலாம். ஒரு பக்கெட் தண்ணீர் வந்து நீங்க பிடிச்சு வச்சுக்கோங்க. கைப்பிடி அளவு அருகம்புல்லை எடுத்து அந்த தண்ணியில வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்னென்ன ஆறுகள் பெயர் தெரியுதோ அது எல்லாமே சொல்லுங்க. கங்கை, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி, யமுனா அப்படின்னு என்னென்ன ஆறு தெரியுமோ அத்தனை ஆறுகளுடைய பெயரையும் வந்து சொல்லி இந்த நீர்ல வந்து ஆவாகனம் செய்ய சொல்லி அந்த தண்ணீரை நீங்க தலைக்கு குளிச்சிங்கன்னாவே நீர்நிலைகளில் சென்று குளிச்ச பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான இந்த நாளில் உங்கள் வீட்டு முறைப்படி முன்னோர்களுக்கு எந்த மாதிரி திதி தர்ப்பணம் கொடுப்பீங்களோ அந்த மாதிரி வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அந்தணர்களை வீட்டுக்கு வர வச்சும் இந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. சில பேர் கோவிலுக்கு சென்றும் செய்வாங்க. சரி, இது போலெல்லாம் எங்களுக்கு பழக்கமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எள்ளும் நீரும் வார்த்து கூட நீங்கள் வந்து தர்ப்பணம் வந்து கொடுத்துக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு ஏதேனும் ஒரு தானம் தர்மம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இப்போ கோவிலுக்கு சென்றுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய முதியவர்கள் வந்து உணவுக்கே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு 4-5 பொட்டலங்கள், ஒரு எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இது போல் ஏதாவது நீங்கள் கம்மியான விலையில கூட வாங்கி அவங்களுக்கு உணவளித்து அவங்களுடைய பசி ஆற்றுனீங்க அப்படின்னாவே உங்களுடைய முன்னோர்கள் வந்து மனம் மகிழ்வாங்களாம். அவங்க மனம் மகிழ்ந்துச்சு அப்படின்னா அந்த மகிழ்ச்சியே நமக்கு ஆசீர்வாதமாகவும் கிடைக்குமாமா. அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு வருது இல்லையா, அந்த பசுமாட்டிற்கு ஏதாவது வாழைப்பழம் இல்லை அரிசி இது மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். இல்லைன்னா எறும்பு இருக்கு பாருங்க, அந்த எறும்பு குழிக்கிட்ட போயிட்டு கொஞ்சம் அரிசியும் சர்க்கரையும் கலந்து நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னாலுமே அந்த எறும்பானது அதை எடுத்து சாப்பிடும். அது சாப்பிடும்போது அதனுடைய வயிறு வந்து நிறையும். மேலும் நீங்கள் இப்படி போட்ட அரிசியை அது வந்து 2.5 வருஷங்கள் வந்து சேகரித்து வச்சுக்குமா. அப்போ ஒவ்வொரு முறை சாப்பிடும்போதும் உங்களை வந்து அது வாழ்த்தும். இப்படி வாழ்த்துவதன் மூலமாகவும் உங்களுடைய கர்ம வினை குறைந்து புண்ணிய கணக்கு வந்து சேரும். இது போல நீங்கள் உணவு வாங்கி கொடுக்கறது இல்லை வாயிலா ஜீவன்களுக்கு இது போல அரிசியை இறைச்சி விடுவது இது மாதிரி நீங்கள் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த மாசி மகம் குறித்து அன்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.